அடே கருணாகா, ஏய் என்னடா பாக்குற?
என்னடி?
ஏய் யார் வாடி போடு அப்படி பலான்னு கொடுக்குறேன்.
ஏய் என்ன
ஏய் வாய முடு.
வேணாம், சொல்றத கேளு.
ஏய் என்னடா வேணா? ஏய் நீ என்ன சொல்றது நானே கேட்கிறேன். ஏய் மூடுற வாய.
வேணாம் வேணாம்.
டேய் மூடுற வாய.
இந்த கூட்டத்தை கலைக்க அம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ஏய் இங்க எங்க கூட்டம் வந்து நீ கலைக்க அவ்வளவு கஷ்டப்பட்ட?
டேய் சூனாப்பானா, சொல்லு சொல்லு.
சொல்றேன் சொல்றேன்.
மீச வேற இல்ல.
என்ன அனைவரும் சென்று விட்டார்கள், உனக்கு என்ன வேலை இங்க?
ஏய் வாய முடுற நாய, நம்ம குறைக்கிற நாய் மாதிரி.
நாயவா?
அடே கருணாகா,
நாய் நன்றி உள்ள பிரியாணி.
கீமை குழியில் பிறந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்தவில்லாமல் நீதிமன்றத்தில் நான் கொலை செய்யவில்லை என்று பொய் வார்த்தை உரைப்பாய். நிச்சயமாக இந்த கொலையை நீதான் செய்திருக்க வேண்டும்.
ஆ,
நான் தான் கொலைகாரன் என்று உனக்கு எப்படி தெரியும்?
இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
டேய், என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. இவன் ஒரு வார்த்தை கூறினானே, அதை செவி கொடுத்து கேட்டாயா?
யார்
என்ன வார்த்தை அது?
இவனா?
மேலே பூமாதேவியா, கீழே ஆகாத வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
காடு கொளுத்தான் ஓடிட்டு இருக்கிறான். குடிக்காதடா குடிக்காதடா எவ்வளவோ சொல்லுவோம். இந்த சாமி வராங்க அடிப்ப வேன்ல ஊற்றின்னு வந்துட்டுக்கிறான் பாரு. வேண்டாம், இந்நாட்டு அமைச்சர், நாட்டை காப்பது இந்நாட்டு அமைச்சர்.
ஏய் யார் இவன்?
வேணா பாப்பா, புறம்போக்கா
இந்த புறம்போக்கு பையன், இந்த லக்காடு பையன், இந்த வாங்கி துண்ண பையன்.
டேய்
அவன் ஆள் அவன் மூஞ்சி வரா
காரி முஞ்ச நாயே.
நாய.
ஓ my God, நம்மை சேமியா காசுகிறார்.
ஏண்டா இப்பொழுதுதான் இவனோட பெருமை எடுத்து அவங்க கிட்ட சொல்ல போறேன்.
என்ன பெருமை அது?
இவன் பெருமைடா, இவன் எப்பேற்பட்டவன்?
யார்?
வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டுக்கு பிழைக்கு வந்த ஒரு வேலைக்காரன் நாய்டா.
டேய் ஜாக்கிரதை, போசலவல.
கூட போய் சண்டை போட்டானா என் காக்கா ஆக்குறாம்மா.
ஆபத்துல பேசுகிறேன்.
ஏய், பெற்றெடுத்த தாய் தந்தை யாரும் கிடையாது, ஒரு அனாதை நாய்டா இவன். டேய், அது மட்டுமா? இங்க வாங்க, இங்க வாடா. என்னடா மூச்சுக்காரர் திரு திரு திருன்னு முழிக்கிறேன், நம்ம ஆந்த முழிக்கிற மாதிரியே. ஏய், அந்த நாற்காலி கொண்டு வா.
டேய் வேணடா.
ஏய் பாயமுறா நாய.
டேய்
டேய் ஓங்கி விட்ட திரும்பிடும்.
கம்முன்னு அடிச்சிட போறோம்.
ஏய் போடுறா
ஜாக்கிரதை.
ஊரா முடிச்சு சாரு.
வேலைக்காரன் நாய்க்கு என்ன ஒரு அகத்தல மத்தியா?
உங்க சண்டையில சேர உடச்சிட போறீங்க.
டேய்
வாயில நான் தான் பதில் சொல்லணும்.
டேய்
நானும் இருந்தா ஒன்றரை ஆம்பளை நின்னுங்க அடங்குறோம்.
டேய் ஒன்றாமல என்ன ஒன்றாமல?
ஒன்றா.
நீ ஒரு ஆம்பளை, நான் நீ தான் ஆறாம்.
டேய்
டேய் இங்க பாருடா, முன்ன வா, முன்ன வாடா, அப்படி போட கிட்ட வர உனக்கு நான் தகுதி.
கை
வேலைக்காரன் நாயே என்ன வாவா?
இல்ல இல்ல இல்ல, என்ன சொல்ல பாப்போம்.
டேய் போடா தூர, நீ போட. ஏய் முன்ன வா. டேய் அதாவது நான் காலாளுடைய வேலைகள்
பாத்தியா பாத்தியா இல்லையா?
முன்னாடி நின்னுக்கிற நீ பார்த்து முன்னாடி நின்னுக்கிற எனக்கு தெரியுது. பார்க்கல சிவப்பு கலர் சட்டி.
என்ன தெரியுது? ஒரே கோபத்தில் இருக்கிறேன்.
நான் பார்த்து சிவப்பு கலர் சட்டி
நான் ஆணவத்தோடு என் கண் முன்னே எப்படி சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார் பார்த்தாயா?
ஒன்று போறான்.
டேய் முன்னவேடா, ஐச்சி முன்னவ மூஞ்ச பாரு நல்லா பங்கு இருக்க மாதிரி.
என்ன சொல்.
டேய், அதாவது நான் காலாளுட வேலையை,
இப்படியாவது பார்த்தேன்.
டேய் பாக்கலப்பா, என்ன தெரியாது?
நான் பார்த்தேன் பூமக்ஸ் சட்டி, சிவப்பு கலர் பூமக்ஸ்.
அதாவது நான் காலாளுட வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய்.
ஜிலேபி மீன் வச்சு நல்லா தானே செனாருனா என்னம்மா கறி மனுஷன் கறி கறி. ஒரு வேளை அகோரி கலையாசனா இருப்பானா?
டேய், நாங்கள் தரக்கூடிய ஊதியத்தை வைத்து பிழைக்கக்கூடிய ஒரு சாதாரண அமைச்சர் அவன். இவனுக்கு என்ன தகுதி தராதரம் இருக்கின்றது? நீதிமன்றத்துல நான் பேசக்கூடாதா?
வேண்டாம், இளவரசர் சொல்வதை கேள்.
ஏய் என்னடா என்ன?
நான் யார் என்று தெரியாது.
ஏய் ஒரு வாய ஓவரடா ஓவரடா. ஏய் என்ன
எங்களை பகைத்தவர்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது.
அப்படியா?
சொல்வதை கேள்.
டேய்
சிறு துரும்பா இருந்தாலும் பல் குத்த உதவும்.
அததான் நானும் சொல்றேன். சிறு துரும்பா இருந்தாலும் பல் கொடுத்ததுக்கு ஒரு நாள் உதவா. இவன் யார்? இவன் இந்த புறம்போக்கு பையன்டா.
எவன் செத்துலாண்டா பாடு நம்ம. ஆமா ஆமான்றான்.
ஆமாண்டா. டேய் இவன் யார்? இவன் இவன் எப்பேர் பட்டவன்?
யார்
இவனோ ஒரு எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை.
துண்ணுட்டு போடுற எச்ச இலை ஓடிடுறா பாவி. இதே வார்த்தை என்ன கேட்டிருந்தா 10 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கரைச்சு குடுத்துட்டு செத்து போயிருப்பேன் நானும்.
இப்படி வா அப்படி. ஐ மானகட்ட நாயக வாங்க. ஆமா, இந்த வார்த்தை ஒண்ணு செஞ்சா என்ன பண்ணிருப்பேன்?
10 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கரைச்சு கொடுத்துட்டு செத்து போயிருப்பேன்.
ஆனா மூதேவிக்கு பிறந்தவனே, எங்கன்னா உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு அவன் ஆள் அவன் மூஞ்ச வர அச்சி திருப்ப 10 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி சாப்பிட்டு செத்துருவானா?
நான் சாக மாட்டேனா?
ஏய், எந்த அறிவாளிடா உனக்கு வெள்ளம் வாங்கி சாப்பிட்டா சாவான்னு சொன்னா?
எனக்கு சுகர் அதிகமாக இருக்குது.
உன்ன மாதிரி முட்டாள் தான் சொல்லியிருப்பான்.
சுகர் அதிகமாக இருந்தால் வெள்ளம் சாப்பிட்டா சாக மாட்டேங்க.
சாக மாட்டாங்க. அவன் வாய அவன் மூஞ்ச பாரு ஓட்ட பண்ணான்.
பல்ல ஓட்ட பல்ல ஓட்ட
ஏய் ஏச்சி வாய முடி. ஏய் இவன் யாரா இவன்?
எச்சேல இவன் மிஸ்டர் எச்சேலை.
அந்த நாய்க்கு மரியாதை.
கொடுக்காத. அவன் மூஞ்ச பரவாயில்ல. டேய், அவ யாரு?
எச்சையில நான் நான்
ஆனா நீ, ஆனா நீ, ஆனா நீ, ஏய், ஆனா நீ ஒரு நாய் நக்கடையில.
ஆனா
அட எச்சையில இளவரசி எச்ச இலைன்னு டால்டாவா பாமா இல்லையா?
ஏய், என்னடா? ஏய், வாய முறை தாண்டா. ஏய், யார் பாபா இல்ல?
எச்ச இலைன்னு கேட்கற, நாய் நக்கன இலைன்னு கேட்கற, ஆண்களா மதிக்கல எங்களை.
ஆமா ஆமாண்டா. ஏய், நீங்க ரெண்டு பேரும் ஆம்பளை. நீங்க இவன் முழு போட்டனா நீ யார போட்ட?
பரவாயில்ல, நீ முழு கொட்டை
டேய், இப்பொழுது வந்து கூறுகின்றேன்.
பனை மரத்துக்கு புடவை கட்டின மாதிரி இருக்கிற.
யாரு நானு? டேய், அம்மா அழகுன்னா அம்மா தகுதி என்ன?
வானா
என் பக்கத்துல நிக்க உனக்கு தகுதி இருக்காடா? வேலைக்காரன் நாயே, ஆச்சு வாய முடி. அவன் பல்ல கட்டுற மாதிரி ஓரமா.
வேலைக்கார நாய் உம்மால நுங்கு சீவுற மாதிரி சீவிடுவேன்.
டேய், நீ லுங்கு சீவிர மாதிரி சீவுவ, அப்படியே ஒரே வெட்டு ரெண்டா போயிடும், ஞாபகம் வச்சுக்கோ.
எல்லாத்தையும் பாதி பாதியா போடுமா?
ஆமாண்டா.
இரு, இன்னும் என்ன சொல்ற பாப்போம்.
டேய், இப்பொழுது வந்து கூறுகின்றேன், அதை செவிடத்தை கேட்க வேண்டும். தர்மத்தில் வாழ்வு தண்டை சூதுகவும்.
சூத்து கைவுமா என்னவா
ஏய், பண்ணல, உனக்கு காது கேக்குதா இல்லையா?
பண்ணாடியா?
ஆமா,
பனை மரத்து பண்ணாடி வேணாம்.
அத பார்த்தாலே தெரியல, உன் மூஞ்சில எழுதி ஒட்டிக்குது, இவனுக்கு எழுதாதே இருக்குது. நல்லா திருஷ்டி பொம்மை மாதிரி இருக்கிறான் பாரு. ஏய், தர்மத்தில் வாழ்வு தண்டை சூதுகவும்.
கவும் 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 அந்த கொஞ்ச நேரத்தில் கவும் இரு.
மீண்டும் தர்மமே வெல்லும். இன்று தப்பித்து விடலாம். என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய். அப்பொழுது உங்கள் இருவருக்கும் தகுந்த தண்டனை.
கை நீட்டியா பேசுற?
ஏய், வரேன்டா.
ஏய், என்ன போட்டு பேசுற?
ஒன்றா பூரா முட்டி சேர ஓடிய காலையில அம்பகத்துல 700 ரூபாய் புடிச்சிருவாங்க.
ஐயோ பாவி, என்ன ஆணு கூட பேசுறாள?
ஒரு பொட்டை சிறுக்கி தர்மத்தில் வாழ்வு தரும் சூத்து கைவமா
டேய், நேரா வரும். அவனை படிக்க படி வாங்கிக்கிட்டு.
பாஜா.